Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு தான் நேற்று முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு. ஏழு நாட்களுக்குள்ள ராகுல் காந்தி அவர் வைத்த குற்றச்சாட்டு அனைத்துக்கும் அந்த பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும், அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் தேர்தல் ஆணையரை, தலைமை தேர்தல் ஆணையரை பணி நீக்கம் செய்யுங்க அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. தொடர்ந்து எல்லா குற்றச்சாட்டுகளையும் மறுக்கிறாங்க. ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பையும் அவங்களுடைய நிலைப்பாட்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்குது சார். ஒரு தவறு நடந்திருக்குன்னு சொல்லி இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் ரோட்ல போற வர யாரோ ஒருவர் குற்றச்சாட்டு வைக்கல. ஒரு அனலைஸ் பண்ணி அந்த அனலைசிஸ் அடிப்படையில ஒரு ஆய்வை நடத்தியதற்கு பிறகு ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறார் எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவருக்கு தெரியாதா இந்த குற்றச்சாட்டு ஒருவேளை தவறான குற்றச்சாட்டாக போனால் அது எவ்வளவு பெரிய பின்னடைவை தன்னுடைய கட்சிக்கும் தன்னுடைய இமேஜுக்கும் ஏற்படுத்தும்னு தெரியாதா அவருக்கு? தெரிஞ்சுதானே செய்யறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து ஏழு நாட்களுக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும்னு ஒரு செய்தியை சொல்லுது. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, தேர்தல் ஆணையத்தை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டாங்கல்ல, பேரணியாக வந்தாங்கல்ல தேர்தல் ஆணையத்துக்கு, ஏன் நீங்க சந்திக்க மறுத்தீங்க? நீங்க ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்கிற கட்டமைப்பு தானே சார். உங்களுக்கு விருப்பு வெறுப்பு இல்ல இல்ல நீங்க சொல்றீங்கல்ல நேத்து, எங்களுக்கு காங்கிரஸும் ஒண்ணுதான், பாரதிய ஜனதா கட்சி ஒண்ணுதான், நாங்க வந்து திடமாக இயங்குகிற அமைப்பு, எங்களுக்கு அதுலலாம் வந்து எந்த விதமான அணுகுமுறையில இவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் அவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் இருக்கணுங்கிற அவசியம்லாம் எங்களுக்கு இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க பாஜக சார்பா தான் இயங்குறீங்கிறத ஒவ்வொரு முறையும் நீங்க வெளிப்படுத்திருக்கீங்க. ஏன் நீங்க தேர்தல் ஆணையராக இருந்து எதிர்கட்சிகள் வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்ன போது நீங்கள் சந்திக்கல? பெரிய பூட்டை தூக்கி போட்டீங்களே தேர்தல் ஆணையத்தினுடைய வளாகத்துல, அந்த கேட்ல எவ்வளவு பெரிய பூட்டு தொங்குச்சு, உள்ளார யாருமே போக முடியாத ஒரு சூழலை உருவாக்குனீங்க. ஒண்ணு, முதல்ல இந்த பீகாரினுடைய வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு நீதிமன்றம் நீங்க வந்து யாரு நீக்குனீங்க, எதற்காக நீக்குனீங்கன்னு சொல்லி அபிடவிட் போடுங்கன்னு சொல்லி சொன்னுச்சுல்ல. அப்ப நீங்க நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்க தேர்தல் ஆணையம்ன்றதை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். என்ன சொன்னாங்கன்னா, நாங்க எந்த விளக்கத்தையும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க. அதன் பிறகு நெருக்கடி வந்ததற்கு பிறகுதான் சரி நாங்க ஆவணங்களை ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு புது விளக்கத்தை கொடுக்குது. வீடு இல்லாத ஏழைகளுக்கு அந்த ஜீரோன்ற முகவரியை நாங்க கொடுத்தோம், அதை வந்து ஏளனப்படுத்துவது, அதை கேள்விக்குள்ளாக்குவது வந்து வீடு இல்லாதவர்களை வாக்களிக்க கூடாது என்று சொல்வதற்கு சமம், அது ஜனநாயக படுகொலை. அடே அப்பா, எவ்வளவு கரிசனம் வீடு இல்லாதவர்கள் மீது. இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி எழுது, சரி வீடு இல்லாதவங்களுக்கு நீங்க வந்து ஜீரோ அப்படிங்கிற அட்ரஸ கொடுத்துட்டீங்க, அதாவது சிங்கிள் அட்ரஸ் வந்து பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. ராகுல் காந்தி இன்னொரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணாரு. ஃபேக் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லி நாற்பதினாயிரம் பேரை எக்ஸ்போஸ் பண்ணாரு. அந்த ஃபேக் ஓட்டர்ஸ்ன்னு எதன் அடிப்படையில சொன்னாருன்னா, அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய படம், படம் தெளிவில்லாமல் இருப்பது, ஒருவருடைய பெயர், வயது, அவருக்குடைய தோற்றம், இவற்றையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லி நாற்பதினாயிரம் பேர் அவர் ஐடென்டிஃபை பண்ணி சொன்னார்ல. அந்த நாற்பதினாயிரம் பேருக்கு நீங்க என்ன விளக்கம் கொடுப்பீங்க? எல்லா விவரங்களும் மாறி போச்சு, டைப்பிங் எரர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்க கேவலத்திலையும் மகா கேவலம் என்னன்னா, வாக்காளரினுடைய பெயரை கூட சரியாக வாக்காளர் அடையாள அட்டையில் அச்சடித்து கொடுக்க முடியாத ஒரு அமைப்பாக இந்த தேர்தல் ஆணையம் வெளிப்பட்டிருக்கு. இன்னொன்னு, முதல் தலைமுறை ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்ற சொல்லப்படுகிற வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அதாவது பதினெட்டு வயது நிரம்பி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அந்த வாக்காளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவத்தை நூத்தி ஆறு வயதில் இருந்த ஒருவருக்கு கொடுத்ததாக சொல்றாங்க. ஆனா படம் நூத்தி ஆறு வயதுக்கு உண்டான முகத்தோற்றத்துல இல்ல. எப்படி இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு உண்டான முகத்தோற்றம் இருக்கு. அதை கூட நேற்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எக்கஸ்தலத்துல ரொம்ப கிண்டலாக பதிவு பண்ணியிருந்தாரு. அப்ப தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்துல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம இயங்கி இருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சம்.
இல்ல, வெளிப்படைத்தன்மையா தானே கேட்கறாங்க, வெளிப்படைத்தன்மையா தானே கேட்கறாங்க. ஒரு வாரத்துக்குள்ள நீங்க சொன்ன குற்றச்சாட்டுக்கு பிரமாண பத்திரம் கொடுங்க, அப்படின்னா மன்னிப்பு கேட்டு ஓடுங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல, அதாவது இதுவே ஒரு எதேச்சதிகார போக்கு இல்லையா? ஒரு தேர்தல் ஆணையத்தின் மீது யாருமே குற்றமே சொல்லக்கூடாதா? தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறி ஆயிடுச்சுங்கிற கேள்வியே ஜனநாயகத்துல எழுப்பக்கூடாதா? இது என்ன சார் ஒரு மோசமான அணுகுமுறை? நீங்க வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க, இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு செல்லுங்கள் என்று சொல்வதற்குல்ல, இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரலை எதிரொலிப்பது போலவே இருக்கிறது. நீங்க தேர்தல் ஆணையம் கன்சர்னா பேசணும். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லணும்னா, நாங்க இது விஷயமாக ஆய்வு செய்யறோம், ராகுல் காந்தி தன்னிடம் இருக்கிற ஆவணங்களை எங்களிடம் கொடுக்கட்டும், அது குறித்து விசாரித்து நாங்கள் என்ன என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துறோம்னு தானே சொல்லியிருக்கணும். அதுதானே சார் ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறையாக இருக்கணும். நீங்க யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாத அமைப்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, எங்களுக்கு காங்கிரஸ் ஒண்ணுதான் பிஜேபி ஒண்ணுதான் நீங்க சொல்றீங்கல்ல, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அப்படித்தானே உங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தியிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு எதிர்கட்சி நிலையிலிருந்து கூட இல்ல, ஒரு எதிரி கட்சி நிலையிலிருந்து கருத்தை வெளிப்படுத்துறீங்க. இல்லைன்னா ராகுல் மன்னிப்பு கேட்கணும்னா ராகுல் ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? நான் கேட்கிறேன், இந்த ஒரு முறைகேடு தானா தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது? இதை தவிர வேறு முறைகேடுகளை தேர்தல் ஆணையம் செய்தியா? பீகாரில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் ஒரு குற்றச்சாட்டை வச்சார்ல, எனக்கு ரெண்டு இடங்கள்ல ஓட்டு இருக்குன்னு சொல்லி என்னுடைய பேரை நீக்குனாங்க. இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சருக்கு ரெண்டு லிஸ்ட்ல பேர் இருக்கு, ரெண்டு தொகுதியில ஓட்டு இருக்கு, ஏன் அவரை நீக்கலன்னு கேட்டாங்கல்ல, என்ன பதில் வச்சிருக்கீங்க நீங்க?
என்ன சார் பதில் வச்சிருக்கீங்க நீங்க? அறுபது லட்சம் பேர் நீக்கப்பட்டதற்கு நீங்க ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்குறீங்கல்ல, அது எப்படி அறுபது லட்சம் பேர்ல மெஜாரிட்டியான மக்கள் வந்து இஸ்லாமிய மக்களாகவும் தாழ்த்தப்பட்டிருக்கிற தலித் மக்களாகவுமே இருக்காங்க? குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எந்தெந்த இடங்களில் எல்லாம் வெற்றி வாய்ப்பு இஸ்லாமிய மக்களினுடைய வாக்கின் அடிப்படையில் கிடைக்குமோ அங்கெல்லாம் இஸ்லாமிய வாக்காளர்களை பதினேழு பர்சன்ட் குறைந்தபட்சமாக துவங்கி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் அதிகபட்சமாக நீக்கி இருக்கீங்களா? ஏன் நீக்குனீங்க? தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களினுடைய வாக்கு வங்கி அடர்த்தியாக இருக்கக்கூடிய கடந்த காலத்தில் ராம்விலாஸ் பாஸ்வான் போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய தலைவர்கள், இவங்க கூட்டணியில் இருக்கிற தலைவர்களை தான் சொல்றேன் நான், இவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களே அடர்த்தியான வாக்கு வங்கி வைத்திருந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய தொகுதிகள் என்று கண்டறியப்பட்டிருக்கிற தொகுதிகள்ல தலித் மக்களை நீங்க ஏன் திட்டமிட்டு நீக்குனீங்க? ஆம்பூர் தொகுதியில முப்பத்தி ஏழு பர்சன்ட் நீக்கி இருக்காங்க. ஏன் நீக்குனீங்க நீங்க? அது எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே உங்களுக்கு சந்தேகத்துக்கு? நீங்க தான் வந்து தாயுள்ளம் கொண்டிருக்கிற அமைப்பாச்சே, வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு கூட வாக்களிக்கிற உரிமையை பெற்று தருகிற அமைப்பாச்சே, நீங்க தானே சொல்றீங்க. சாலை ஓரங்களில் தூங்கி கொண்டிருப்பவர்களுக்கும் முகவரி இல்லை என்கிற காரணத்தால் அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமையை ஜீரோன்னு அட்ரஸ் போட்டு கொடுத்தோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. அப்ப ஏன் இந்த முப்பத்தி ஏழு சதவீதம் பேரை ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களை ஒரு தொகுதியிலிருந்து நீங்க நீக்குனீங்க? அப்ப அந்த முப்பத்தி ஏழு சதவீதம் பேருக்காக இந்த தேர்தல் ஆணையம் இயங்காதா? சாலைகளில் இருப்பவர்களுக்கு இயம்பு இயங்குவதாக சொல்கிற இந்த தேர்தல் ஆணையம் ஏன் இந்த விவகாரத்தில் மட்டும் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைத்திருக்கிறது? அது குறித்து ஏதாவது பதில் இருக்கா? இன்னொன்னு, ராகுல் என்ன ஒரே ஒரு குற்றச்சாட்டையா வைத்து விட்டார்? ராகுல் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தார். அந்த எபிக் ஐடின்னு சொல்றாங்கல்ல சார், வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கிற இந்த எபிக் ஐடி, அந்த எபிக் ஐடி மூலமாக கண்டறியப்பட்டிருக்கிற இன்னொரு செய்தியை சொல்றாரு. இதுக்கு என்ன நீங்க புதிய விளக்கம் கொடுக்க போறீங்க? ஒரு வாக்காளர் லக்னோ தொகுதியில வாக்களிச்சிருக்கார், வாரணாசி தொகுதியில வாக்களிச்சிருக்கார். அதே வாக்காளர் சென்ட்ரல் லோக்சபாவுக்கு லோக்சபா தொகுதியில சென்ட்ரல் கர்நாடகாவுக்கு வாக்களிச்சிருக்கிறார், மத்திய கர்நாடகா தொகுதியில வாக்களிச்சிருக்காரு. இதுக்கு என்ன நீங்க புது விளக்கம் கொடுக்க போறீங்க? இப்ப இதுல இன்னொரு சந்தேகம் ஒண்ணு எழுது. ஒரே வாக்காளராக இருந்திருப்பாரே ஆனால் நீங்க வாக்காளர் வாக்களித்து விட்டார் என்பதற்கு என்ன சார் அத்தாட்சி? ஓட்டர் ஐடியா? அங்க ஏதாவது டிக் மார்க் பண்ணிக்கிறாங்களா? அங்க ஏதாவது சிஸ்டத்துல அப்டேட் பண்ணிக்கிறாங்களா? இல்ல, உங்களுடைய விரலில் வைக்கப்படுகிற மை தான். இப்ப நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் முடிஞ்சு அந்த மை எவ்வளவு நாள் இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இருக்கும் சார், அழியாது சார் அந்த மை. ஆனா இங்க மூணு தொகுதியில வாக்களிச்சிருக்காரு. இந்த மூணு தொகுதியில நடந்த தேர்தல்களுடைய இடைவெளியை நீங்க பாருங்க, நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க அந்த இடைவெளியை. அப்ப அந்த இடைவெளிக்குள் அந்த மை அழியிறது மாதிரி இருந்ததுன்னா எல்லாருக்கும் அழியாத மை இந்த மூன்று தொகுதிகளில் குறிப்பாக அந்த எபிக் ஐடி மூலமாக ஃபாலோ பண்ணி சொன்னாரு ராகுல் காந்தி, அவருக்கு மட்டும் கையில மை அழிஞ்சிருக்குன்னா அப்ப மை நீங்க எங்கிருந்து கொண்டு வந்தீங்க? என்ன மை அந்த மை?
எப்படி அவருக்கு உள்ளே நுழைவதற்கு அனுமதி பெறப்பட்டது? அப்ப நீங்க கொண்டு போய் உங்க விரலை நீட்டுறப்ப உங்க கையில மை இருந்தா நீங்க ஏற்கனவே ஓட்டு போட்டீங்க, எதுக்கு சார் திருப்பி வந்தீங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல அங்க இருக்கிற அதிகாரிகள். அப்படி ஒரு கேள்வி எழுகிற போதே அங்க இருக்கிற பூத் ஏஜென்ட் உஷாரா இருப்பாங்கல்ல. எந்த கட்சியா வேண்டுமானாலும் இருக்கட்டும், சுயேட்சைக்கும் பூத் ஏஜென்ட் போட்டிருப்பாங்க சமயத்துல. அப்படி கூட நீங்க வச்சுக்கோங்க. அப்போ திட்டமிட்டு சொல்லி வைத்தார் போல ஒரு தேர்தல் ஆணையம் முறைகேட்டுல ஈடுபடுது. அவங்க நானூறு தொகுதி லட்சியம்னு சொன்னாங்க சார் பாஜக தரப்புல. ஆனா இருநூறு தான் கிடைத்தது. அந்த இருநூறை கூட உயர்த்துவதற்கு யார் பயன்பட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் பயன்பட்டிருக்குங்கிறது தான் அவர்களினுடைய நடவடிக்கையின் மூலமாக தெரிய வருகிற செய்தி. இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்திருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி குற்றச்சாட்டை வச்சுட்டாரு. குற்றச்சாட்டுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, குற்றச்சாட்டுக்கு விளக்கம் கொடுங்க. இந்த குற்றச்சாட்டு எதன் அடிப்படையில் வச்சார்? அவர் தான் சொல்றாருல, ஸ்லைடே போட்டு காமிச்சாரு சார். சும்மா போற போக்குல ஏதோ பேப்பர் வச்சுட்டு அறிக்கை மாதிரி வாசிச்சுட்டு போல சார் அவரு. அவர் ஒரு ஸ்லைடு போட்டு ஒரு தொகுதியில நான் இந்தந்த மாதிரி எல்லாம் ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். சரி, இன்னொரு விஷயம், தேர்தல் ஆணையம் இதை பேசுமா? ராகுல் காந்தி மிக முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார். ஒரு ஆட்டம் பாம்பு என்கிட்ட இருக்குன்னு ஒரு இண்டிகேஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. எடுத்த உடனே இந்த அறிவிப்பை வெளியிடல. அந்த இண்டிகேஷனை கொடுக்கும்போது ராகுல் காந்தி ஒரு செய்தியை சொன்னாரு, எனக்கு தேர்தல் ஆணையம் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கல, ஒன்னரை ஆண்டு காலமாக நானே முயற்சி எடுத்து முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்தேன்னு சொன்னார்ல. ஏன் தேர்தல் ஆணையம் ஒத்துழைப்பு கொடுக்கல? நீங்க தான் நடுநிலைவாதிகளாச்சே. பாஜகவையும் காங்கிரஸையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய பார்வை உங்களிடத்துல இருக்க, ஏன் சார் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கல? இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு சார், எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்குது எலெக்ஷன் கமிஷன் சொல்றாரு. அப்ப எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு வேலை செய்யுது?
கேள்வி நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பாதீங்க. வாக்காளரும் சரி, தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பாதீங்க. தோளுல துப்பாக்கி வச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டுறீங்க, வாக்காளர்களை அரசியலா பயன்படுத்துறீங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு சார். சுதந்திரம் அடைந்ததிலிருந்து எத்தனை தேர்தலை இந்த நாடு சந்தித்திருக்கிறது? இந்த நாடு ஒவ்வொரு முறை தேர்தலை சந்திக்கிற போதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தேர்தல் ஆணையம் சில தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கு. இந்த தவறுகளை எல்லாம் சகித்து கொண்டும் இந்த தவறுகளை எல்லாம் பொறுத்து கொண்டும் தான் மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து சேர்ந்தார்கள். மக்கள் நம்பிக்கை வைத்து வாக்களித்தார்கள். ஆனா இந்த தேர்தலில் நடந்ததை போல தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறையில் தலைகீழ் மாற்றம், நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், சின்ன மாற்றம்லாம் இல்ல, தலைகீழ் மாற்றம். ஒரு அரசு தோல்வி அடைஞ்சிருச்சு சார். பத்தாண்டுகளாக அதிகாரத்தில் இருக்கிற அந்த அரசு தோல்வியை தழுவியதற்கு பிறகு அவர்கள் வெற்றி முகட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டதற்கு இந்த தேர்தல் ஆணையம் காரணமாக இருக்குதுங்கிறது இப்ப குற்றச்சாட்டு. நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பாதீங்கன்னா, நீங்க நம்பகத்தன்மை இல்லாத அமைப்பாக மாறினீங்கன்னா உங்களுக்கு கேள்வி எழுப்பாம என்ன சார் பண்ண முடியும்? நீங்கள் என்ன தேவ தூதர்களா?
இந்தியாவினுடைய தேர்தல் என்பது உலக நாடுகள் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக விழா. அதனாலதான் தேர்தல் திருவிழான்னு பேர், எலெக்ஷன் ஃபெஸ்டிவல்னு பேர் சார் அதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை இன்றைக்கு கேள்விக்குறியாக்குவதற்கு காரணம் யார்? இந்த தேர்தல் ஆணையம் தானே. உங்களை கேள்வியை கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுமே சார். எதிர்கட்சியினுடைய பணி என்ன? அவருக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் எடுத்த விவரம் தான் இந்த விவரம். ஏனைய தொகுதிகளுக்கு போனா நீங்க என்ன ஆவீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்? தமிழ்நாட்டுல பார்க்கலையா நம்ம? திருவள்ளூர் தொகுதியில என்ன சார் நடந்தது? நான் தொடர்ச்சியாக அந்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கேன் எல்லா இடங்கள்லயும். திருவள்ளூர் தொகுதியில என்ன நடந்தது? தேர்தல் ஆணையம் அதுக்கு என்ன பதில் சொல்லு சொல்லுங்க. ஹியூஜ் டிஃபரண்ட் இருந்தது ஓட்டிங்ல காங்கிரஸ் கட்சிக்கும் எதிர்த்தரப்புல என்ன தேமுதிகவுக்கும். தேமுதிக தான் அதிமுக அலையன்ஸ். ஒரு வேளை வெரி லீனியன்ட் டிஃபரெண்ட் தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம்னு வச்சுக்கிட்டா அப்ப நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? என்ன சார் பண்ணிருப்பீங்க? எங்க சார் ஓட்டு? ஓட்டு காணாம போச்சு சார். அப்ப இதுக்கு பேர் ஓட்டு திருட்டு இல்லையா சார்? நீங்க வாக்குச்சாவடி முகாம்களில் இருந்து மையங்களில் இருந்து அந்த எலக்ட்ரோல் பேடை சீல் பண்றாங்கல்ல, சீல் பண்ணும்போது ஒரு கவுண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? அந்த கவுண்ட் பூத் ஏஜென்ட் கிட்ட கையில இருக்கு. திரும்ப அதை எடுத்துட்டு போய் சேஃபா வைக்கிறாங்க ஸ்டோரேஜ்ல. அப்ப சீல் பண்ணிடுறாங்க அந்த ரூமை. திரும்ப அந்த ரூமை சீல் பண்ண ரூமை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணி எடுத்துட்டு வந்து கவுண்டிங் இதுல வைக்கிறாங்க, ஏரியால வைக்கிறாங்க. அப்போ ஓபன் பண்ணி காட்டுறாங்க. சீல் பண்ணும்போது எவ்வளவு ஓட்டு இருந்ததோ அதை விட குறைவான ஓட்டு காமிக்குது. சீல் பண்ணப்ப எவ்வளவு ஓட்டு இருந்ததோ அதை விட கூடுதலான ஓட்டு காட்டுது. எப்படி சார் சாத்தியப்படுது? எப்படி இது சாத்தியப்படும்? இது ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்குது. ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, ஒவ்வொரு தேர்தலின் போதும் நடக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? டெக்னிக்கல் எரர்னா. ராகுல் காந்தி இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சாரு. அதாவது கர்நாடகா சென்ட்ரல், அங்கதானே இந்த ஆய்வுகளை மேற்கொண்டாங்க மத்திய கர்நாடகாவுல. எல்லா இடங்கள்லயும் லீடிங்லயே வருது காங்கிரஸ். காங்கிரஸ் எல்லா இடங்கள்லயும் லீடிங்லயே வருது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஹியூஜ் டிஃபரெண்ட் இருக்கு. ஹியூஜ் டிஃபரெண்ட் இருக்கு, சாதாரண வித்தியாசம் இல்ல, மிகப்பெரிய வித்தியாசம். எங்க இருக்கு அப்படின்னா மகாதேவ்புராங்கிற ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் சார் பாஜகவுக்கு. அது எப்படி சார் ஒரே தொகுதிக்குள்ள, நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஏனைய தொகுதிகள்ல வேறு மாதிரியான மக்கள் மனநிலையும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெறுகிற ஒரு சட்டமன்ற தொகுதியும் இருக்கும்னு எப்படி நீங்க நம்ப சொல்றீங்க? அதற்கான விவரங்களை தானே சொன்னார். அதை பத்தி ஏன் நீங்க பேசவே இல்லை, பேசவே மறுக்கிறீங்க?
சரி, நீங்க வீடு இல்லாதவர்களுக்கு, இருப்பிடம் இல்லாதவர்களுக்கு ஜீரோன்னு போட்டு அட்ரஸ் கொடுத்தீங்க. பேர் எப்படி சார் ஐஎஸ்டிஎல் ஹெச்இஆர்ஜி? அப்பா பேர் எப்படி sir G A M S L V O V A A? இதெல்லாம் வந்திருக்குல்ல. ஒரே அடையாள அட்டையில ரெண்டு பேர் வாக்களிச்சிருக்காங்கன்னு ஃபேக் ஓட்டர்ஸ்ல அதுவும் கணக்கு இருக்கு. ஒரே அடையாள அட்டையில ரெண்டு பேர் வாக்களிக்கிறாங்க. எப்படி ரெண்டு பேர் வாக்களிக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க ஒரே அடையாள அட்டையில? சரி, இன்னொன்னு அதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எபிக் ஐடி சொல்றாங்கல்ல, இந்த எபிக் ஐடியில ஒருவர் மூன்று இடங்கள்ல வாக்களிச்சதாக சொல்றாங்கல்ல, தேர்தல் ஆணையம் எவ்வளவு பெரிய தோல்வி இந்த இந்த இடத்துல தழுவி இருக்கு பாருங்க. அப்ப அந்த எபிக் ஐடின்றதே வேஸ்டா? அப்ப அந்த எபிக் ஐடியே பெரிய அளவுல சக்சஸ் ஆகலையா? நீங்க என்ன டெக்னாலஜி அப்ப நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்கிற கேள்வி எழுதுல. சரி, இதெல்லாமே ஒரு புறம் வச்சிரும், இது எல்லாமே ஒரு புறம் வச்சிரும். ஒரு நீண்ட பட்டியலை வாக்காளர் அடையாள அட்டையினுடைய பட்டியலை கொடுத்தார்ல, அந்த நீண்ட வாக்காளர் அடையாள அட்டையினுடைய பட்டியல்ல ஒரே புகைப்படம், அதாவது அந்த ஐடியில இருக்கிற போட்டோ, ஒரே போட்டோ கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேரியேஷனா, மூணு பேருக்கு ஒரே போட்டோ, நாலு பேருக்கு ஒரே போட்டோ, அஞ்சு பேருக்கு ஒரே போட்டோ இருக்கு. எப்படி இருக்கு? அது எப்படி சார் இருக்க முடியும்? அதுவும் குறிப்பிட்ட ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் இருக்குமே. ஒரே அடையாளத்தோடு ஏழு பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்களே இந்த சினிமாலலாம், அந்த மாதிரியா? இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் என்ன பதில் வச்சிருக்கு? அப்ப தேர்தல் ஆணையம் இதற்கெல்லாம் முறையாக பதில் சொல்ல, நம்பகத்தன்மையை கேள்வி எழுப்பாதீங்கன்னா நீங்க நம்பகத்தன்மையை இழந்ததற்கு பிறகு கேள்வி எழுப்பாம வாய் மூடி மௌனிகளாக இருக்கணுமா? இது ஜனநாயக நாடு இல்லையா சார்? எனக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் என் கையில் இருக்கிற வாக்குச்சீட்டு தான் சார். அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்தி என்னை யார் ஆள வேண்டும் என்பதை நான் முடிவு செய்யறேன். ஆனா என்னுடைய முடிவு எதிரொலிப்பதே இல்லை. என்னுடைய முடிவு இந்த வாக்குச்சாவடி மையத்தோடு முடிவு பெற்று விடுகிறது. அதன் பிறகு வேறு வேறு படிநிலைகளில் வேறு வேறு விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னா நான் ஏன் சார் ஓட்டு போட வரணும்ன்ற கேள்வி எழுதுல. இந்த இடத்துல நம்பகத்தன்மை மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சுங்கிறதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த நம்பகத்தன்மை கேள்விக்குறியானதை கேள்வியாக எழுப்புறோம். ஏன் இப்படி கேள்விக்குறியாச்சு? தேர்தல் ஆணையம் ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு மெத்தனமாக நடந்துச்சு? தேர்தல் ஆணையம் இத்தனை நாள் என்ன சார் பண்ணுச்சு? குற்றச்சாட்டு என்னைக்கு சார் வச்சார் ராகுல் காந்தி? ஏன் இவ்வளவு நாள் ஆலோசனை பண்ணீங்களா கூடி? மோடி அமித்ஷா கிட்ட என்னன்னு ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா இவ்வளவு நாள்? யோசனை கேட்டு முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி இவ்வளவு நாள் கனத்த அமைதியோடு இருந்தீங்களா? மூன்று நாட்கள் டெல்லி ஸ்தம்பிச்சு போச்சு சார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சண்டமாருதம் செய்யறாங்க, வாய் திறக்கவே இல்லையே தேர்தல் ஆணையம். ஒரு வார்த்தை ஒப்புக்காகவாது பேசி இருக்கணுமா இல்லையா? நீங்க எவ்வளவு ஆணவத்தோடும் திமிரோடும் நீதிமன்றத்துல வெளிப்பட்டீங்க. இப்ப நீதிமன்றத்துல கொண்டு வந்து ஒப்படைக்கிறோம்னு சொல்லியிருக்கீங்களே.
அப்ப இத்தனை நாட்களாக உங்களுடைய கனத்த மௌனத்துக்கு பின்னால் நடந்த திரைமறைவு பேரம் என்ன? எதற்காக நீங்கள் காத்திருந்தீர்கள்? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. எனவே தேர்தல் ஆணையம் தன்னுடைய முழு முகவரியையும் இழந்து நிர்மூலமாகி போய் நிற்கிறது. தேர்தல் ஆணையம் ஒரு செய்தியை சொல்லுது, பிரமாண பத்திரம் வந்து கொடுங்க, இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி. மன்னிப்பு கேட்பது என்பது நீங்கள் யாருக்காக தேர்தல் பணி ஆற்றினீர்களோ தேர்தல் ஆணையம் அவர்களுடைய பாணி. யாருன்னு நான் வெளிப்படையாவே சொல்றேன், சாவர்கரினுடைய பாணி மன்னிப்பு கேட்பது, கோர்ட்ல ஒண்ணு வந்து அபிடவேட்டா போடுறது, வெளியில மைக்குக்கு முன்னாடி ஒண்ணு பேசுறது, இது ராகுல் காந்தியினுடைய பாணி அல்ல. ராகுல் காந்தி ஒருபோதும் மன்னிப்பு கேட்கணும். ஏன் சார் மன்னிப்பு கேட்கணும்? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சு இந்த நாட்டினுடைய பிரதமராக ராகுல் வர வேண்டும் என்று வாக்களித்த லட்சோப லட்ச மக்களினுடைய நம்பிக்கையை பொய்த்து போகச் செய்து ராகுலை ஆட்சி அதிகாரத்துக்கு வரவிடாமல் தடுத்து யார் வேண்டாம் என்று மக்கள் கருதினார்களோ அந்த மோடியை அதிகாரத்தின் அரியணையில் ஏற்றினார்கள் அல்லவா இந்த தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் தான் சார் நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். குறிப்பா உழைப்பை வீணாக்கிய, யாருடைய உழைப்பை? ராகுல் காந்தியினுடைய உழைப்பை வீணாக்கிய இன்னொரு தேர்தலுக்கு ராகுல் காந்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருக்கணும். அப்ப இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவருடைய எலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த ப்ராசஸ நீங்க நீர்த்து போக செய்ததுக்காக ராகுல் காந்தி கிட்ட தான் தேர்தல் ஆணையம் மன்னிப்பு கேட்கணுமே தவிர ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.